அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் நந்தீசாய நமோ. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நமோ. பதஞ்சலி தேவாய நமோ. ராமலிங்க தேவாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும் எங்களுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சமைத்து தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசி பசுபட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. கப்பனகர் ஊரார் போகநாதர் கருணூர் அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பன கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருகுல இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மார்ச்சினமா என்று சொல்வது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவர் அகத்தியரை காசாய் வடிவார் ஓ சித்திரல கையுள்வார்கள் அகத்தியரை தன்னினுக்கு மேல் செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார் அகத்தியர் தம் எட்டியத்தில் பிறந்தோகி ஆயிரத்தெட்டு நம்மளமனே. ஓம் அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வர ஆறுமுக அரங்கமகா தேசிக அங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, விதை கொத்தமல்லி துவையல், பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ் மற்றும் விஜயகிரி சுப்பிரமணியன் அவர்கள் அம்மா திருமதி பத்மாமா அவர்களின் எண்பதாவது வயது பிறந்த நாள் பிறந்த நாள் காணும் பத்மாமா அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். அவங்க இருக்கு சவுதி அரேபியாவில். மற்றும் மகராஜ் நகர் உஷா ரமேஷ் அம்மா உஷா அம்மா அவர்களின் தாயார் அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டிக் கொடுக்கிறோம். மற்றும் வெள்ளச்சாமி அண்ணன் புவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் குடும்பத்தார்கள் ஊர் கயத்தார் சொக்கநாச்சியார்புரம். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ குடும்பத்தில். மற்றும் விஜயகிரி சுப்பிரமணியன் அவர்களின் அம்மா திருமதி பத்மா அம்மா அவர்களின் எண்பதாவது வயது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க இருக்கிறது சவுதி அரேபியா சவுதி அரேபியாவில். அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உஷாமா அவர்களின் தாயார் அவர்கள் நினைவாக மகாராஜ நகரில் இருக்காங்க உஷா ரமேஷ் அம்மா உசாமா அவர்களின் தாயார் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இணைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறோம். மற்றும் உயர் திரு வெள்ளச்சாமி ஐயா புவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் சொக்கநாச்சியார்புரம் கைத்தார். இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது. ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரோட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக தினசரி நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வாங்கம்மா, வெளியே வாங்க. வெளியே அங்கே தள்ளி வைங்க அக்கா. முதல்ல இதை முடிங்க அக்கா, இந்த வேலையை முடிங்க. இந்த ரெண்டு கேட்டு எடுங்க. எடுத்துட்டு நீங்க கல்லுக்கு அந்த பக்கம் போங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலியம்மா ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க. யாரும்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? நார்கோயிலா?
இங்கே இறக்கி வைங்கம்மா.
தினமும் உண்டு. அதை எடுத்து அங்கே வைங்க, இந்த கல்லில் வைங்க. வேற என்ன வேணும்? இந்த இது எடு, ரெண்டு கேட்டு எடுத்துட்டு அங்கே பக்கம் போயிடணும். அங்கே தள்ளி வைங்க. போட்டு அன்னதான உபயதாரர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது வச்ச குழம்பத்துல.
இங்கே இறக்கி வைங்க.
மற்றும் உயர்திரு வெள்ளச்சாமி ஐயா புவி என்ற சொக்கம்மாள் அவர்கள் மகன் வெண்ணிலரசன் குடும்பத்தார்கள் ஊர் கயத்தாறு சொக்கநாச்சியார்புரம். மற்றும் உயர்திரு விஜயகிரி சுப்பிரமணியன் ஐயா அவர்களின் அம்மா பத்மாம்மா அவர்களின் எண்பதாவது பிறந்த நாள் அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் மகாராஜ நகர் உஷா ரமேஷ் ஐயா உஷாமா அவர்களின் தாயார் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறாங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆனந்த மகாதேவ்.
அம்மா துவையல் வாங்கிக்கோங்க. பச்சடி இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க.
எந்திரிமா, அங்க உட்காராதீங்க ஐயா. பெரியவரே என்னைக்கு அங்க போய் ஊர்கா வாங்க. ஐயா வரிசைக்கு போங்க. ஐயா அங்க வாங்க. எடுங்க ரெண்டு கைக்கு போட்டோ.